ரஷ்யாவில் காலையில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் எரிமலை வெடித்து சாம்பல் குழம்புகளை தற்போது கக்கிக் கொண்டு வருகிறது. ரஷ்யாவின் கிழக்கு கம்சாட்ஸ்கி கடற்கரையில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 7ஆக பதிவாகியுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நிலநடுக்கத்தை தொடர்ந்து அமெரிக்க தேசிய சுனாமி எச்சரிக்கை மையம் சுனாமி வருவதற்கான எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருந்தது. பின்னர் அதை நிறுத்தி வைத்துள்ளது. அது மட்டுமின்றி அமெரிக்க தேசிய சுனாமி எச்சரிக்கை மையம் எச்சரிக்கை விடுத்திருந்தாலும் Russia சார்பில் எந்த ஒரு எச்சரிக்கையும் விடுக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கதாகவும் இருக்கு. காலையிலேயே ஏற்பட்ட இந்த நிலநடுக்கத்தால் மக்கள் அலறியடித்துக் கொண்டு வீடுகளை விட்டு வெளியே ஓடி வந்திருக்காங்க. காலையில் தூக்கத்தில் இருந்த மக்களும் நிலநடுக்கத்தின் அதிர்வலைகளை உணர்ந்து திடுக்கிட்டு எழுந்து ஒருவித பதட்டத்திலேயே இருந்திருக்காங்க. நிலநடுக்கம் குறித்தான தகவல்களும் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டு உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. சிவேலூச் எரிமலை வெடித்து சிதறி இருக்கிறது. அதிலிருந்து கரும் புகைகளும் சாம்பல் குழம்புகளும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இதனால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை என்றும் தகவல்கள் வந்துள்ளது. இந்த எரிமலை வெடிப்பு மற்றும் நிலநடுக்கம் காரணமாக ஏதாவது உயிர் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதா, ஏதாவது உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளதா, இல்ல ஏதாவது காயமடைஞ்சிருக்காங்களா அப்படின்றத பத்தி இந்த நிலநடுக்கம் மற்றும் எரிமலை வெடிப்பின் காரணமாக எந்த ஒரு உயிரிழப்பும் யாரும் காயமடையவில்லை என்ற தகவல்களும் வெளிவந்துள்ளது. பொதுவாக இந்த கம்சாட்ஸ்கி கடற்கரையில் அவ்வப்போது இந்த மாதிரியான நிலநடுக்கம் வருவதாகவும் இது மிகவும் சாதாரணமான விஷயமாகவும் தெரிந்தாலும் தற்போது ஏற்பட்டிருக்கிற நிலநடுக்கம் ரொம்ப சக்தி வாய்ந்த நிலநடுக்கமாகவும் 7 ரிக்டர் அளவுகோலில் 7ஆக பதிவாகியுள்ளது. மிகவும் அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய நிலநடுக்கமாக இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த நிலநடுக்கத்தில் யாருக்கும் காயமடையவில்லை என்றும் தகவல்கள் வெளிவந்த வண்ணம் உள்ளன.